Hello all, welcome to Divainme. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நாம் இந்த வீடியோவில் எப்படி வந்து நம்ம பூஜை ரூமை ரொம்ப பாசிட்டிவாக வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த ஸ்மெல் வந்து நமக்கு பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னாலே நம்மளோட தாட்ஸுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக மாறிடும். நான் வந்து ரொட்டீனாக இந்த விஷயங்களை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோட பூஜை ரூம் வந்து ஓப்பன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்மெல் சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் கூட உள்ளவே இருக்கலாமா அப்படின்ற மாதிரியும் தோணும். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, மஞ்சள் குங்குமம் வந்து நம்ம வாசப்படியிலையும், அதுக்கப்புறமா வந்து நடுவீடுன்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல, அதுக்கப்புறம் சுவாமி படங்களுக்கும், அதுக்கடுத்து வந்து சிலைகளுக்கும் நம்ம வைப்போம். அடுத்து பூஜை பாத்திரங்களுக்கு. இந்த மாதிரி வைக்கிற அந்த மஞ்சளில் வந்து கொஞ்சமாக பன்னீர், ஜவ்வாது இந்த ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம வைக்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல்லு நமக்கு கிடைக்கும். செகண்ட் வந்து பூஜை ரூம் மேடையை வந்து நம்ம சுத்தம் செய்யும்போது அந்த தண்ணியில் கொஞ்சம் பன்னீர், அதுக்கப்புறமா ஜவ்வாது, அது கூடவே வந்து பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்மெல் வந்து நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் பூஜை அறையில். இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு கிளாத் வச்சு பூஜை ரூம் மேடையை வந்து நல்லா தொடச்சி எடுக்கும்போது நமக்கு ரொம்பவே வந்து மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருக்கும். சுத்தம் செய்யும் போதே நம்மளுடைய மைண்டு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி நமக்கு தோணும். எந்த இடத்துல நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கோ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தெய்வம் வந்து குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நாம் வந்து பூஜை அறையை ரொம்ப ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். வேலைக்கு போகிறவங்க கூட 15 டேஸ்க்கு ஒன்ஸ் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு டைம் கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி வந்து சுத்தம் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டிய அவசியமும் இருக்காது. ஒரு நாள் வந்து ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். அதாவது 15 நாளைக்கு ஒரு முறையோ, அப்படி உங்களால் முடியல அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கூட நீங்கள் வந்து சுத்தம் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். அது அப்படியே வந்து நமக்கு ஒரு 15 நாளைக்கு அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் வந்து இதை ஒவ்வொரு வாரமும் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா வந்து நான் ஒர்க் பண்ணல, இல்லை வீட்டில் தானே இருக்கேன். அதனால எனக்கு வந்து கொஞ்சம் டைம் கிடைக்கும். அதுக்கப்புறமா தேர்டு வந்து நம்ம வந்து அரிசி மாவு கோலம் பூஜை ரூம் மேடையில் போடுவோம். நிறைய பேர் ஷெல்ஃபில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த ஷெல்ஃப்லேயுமே வந்து சின்னதாக கோலம் போடுவீங்க. அந்த கோல மாவில், அதாவது அரிசி மாவில் வந்து நாம் கொஞ்சமாக பன்னீர் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி கோலம் போட்டோம் அப்படின்னா அந்த கோலத்துலேயுமே வந்து நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும் நமக்கு. அதுவுமே வந்து அப்படி ஸ்டாண்டர்டாக அந்த ரூம்லேயே வந்து அவ்வளோ பாசிட்டிவிட்டி இருக்க மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆகும். இந்த கோலம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பூஜை பாத்திரங்கள்லையுமே நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, அந்த மஞ்சளை தான் வந்து, அதாவது 3 பொருள் மிக்ஸ் பண்ண அந்த மஞ்சளையுமே எடுத்து நல்லா பூஜை பாத்திரங்களுக்கு சூப்பராக வச்சிடணும். வச்சிட்டோம் அப்படின்னா அந்த விளக்குகளில் அப்படி மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து காமாட்சி விளக்கில் எப்போவும் நம்ம வைக்கும்போது ஒற்றை படையில் தான் வந்து பொட்டு வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது வந்து நாம் எப்போவுமே எந்த ஒரு இதுக்கு வைக்கும்போதும் சரி ஒற்றை படையில் தான் வைக்கணும். காமாட்சி விளக்கில் முக்கியமாக வந்து நான் 11 பொட்டு வந்து வச்சுருக்கேன். அதாவது குங்குமம் மஞ்சள் கலந்த மாதிரி. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு முன்னாடி பக்கம் வந்து 10 பொட்டுக்கிட்ட வரும். அதுக்கப்புறமா நம்ம முக்கியமாக வந்து பின்னாடியும் வைக்கணும். காமாட்சி அம்மனுடைய விளக்குக்கு வந்து எப்போவுமே நாம் பின்னாடியும் ஒரு பொட்டு வைக்கணும். அதுக்கு கீழே வந்து நம்ம விளக்கு அப்படியே வைக்காம ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே பச்சரிசி ஒரு காயின் வச்சு அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமி வாசம் செய்வாங்கள்ல, அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக அரிசி யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அடுத்து நாம் வந்து சிலைகள் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி மனையோ பெரிய மனையோ வச்சுருப்போம். அந்த மனையுமே வந்து நல்லா சுத்தமாக தொடச்சிடணும். பன்னீர் வச்சு நீங்கள் தொடச்சிட்டிங்க அப்படின்னாலே வந்து சூப்பராக இருக்கும். அதையுமே தொடச்சி வச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே சிலைகளை வைக்கும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு கிடைக்கும். சிலைகளை நாம் வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை 15 நாளைக்கு ஒரு முறையோ வந்து நல்லா சுத்தமான தண்ணியில் நல்லா வந்து வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அவங்கள வந்து அழகாக நம்ம அந்த மனை மேலே அமர்த்திடணும். அதுக்கப்புறமா சிலைகளுக்கு போடக்கூடிய மாலைகளையுமே வந்து நம்ம ஒட்டடை இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். தண்ணியில் வாஷ் பண்ண முடியும் அப்படின்னா நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த மஞ்சள் சோழி, அப்புறம் வந்து கோமதி சக்கரம், தாமரை விதை, குன்றின் மணி, அதுக்கப்புறமா வந்து 5 காயின்ஸு, மஞ்சள் கொம்பு, அடுத்து வளையல், இதோட சேர்த்து ஒரு பூவும் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிரந்தரமாக வந்து மகாலட்சுமி இந்த பொருட்களில் வாசம் செய்கிறதுனால நம்ம பூஜை அறையிலையுமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்து வந்து நம்ம எப்போவுமே வந்து உருளியில் பூ வச்சு வைப்போம். அந்த உருளியில் அப்படியே வெறும் தண்ணியில் பூ போட்டு வைக்காமல் அந்த தண்ணியில் வந்து நம்ம கொஞ்சமாக ஜவ்வாது, அப்புறம் பன்னீர், அடுத்து பச்சை கற்பூரம், கூடவே வந்து மஞ்சள் கொஞ்சம் கலந்துக்கிட்டு நம்ம வச்சுக்கிட்டோம். அதுக்கு மேலே பூ அலங்காரம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு நல்ல சக்திகளை ஈர்த்து கொடுக்கும். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாராலையும் செய்ய முடியும். வாரத்துக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். நல்ல சூப்பரான ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்கே வந்து தோணும் கண்டிப்பாக. நாம் பூஜை ரூமையோ இல்லைனா வந்து சுவாமி கபோர்டையோ வந்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது நமக்கு வீடே வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியோடு தெரியும். கண்டிப்பாக இது எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு உருளியை பூஜை ரூமில் எப்போவுமே வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய உருளி வந்து வெளியில் நான் புத்தா வச்சுருக்கேன் ஹாலில். எல்லாருமே வந்து நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த உருளி வந்து புத்தாக்கு பக்கத்தில் வந்து நான் வச்சுருப்பேன். ஏன்னா ஹால்லையுமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து கிருஷ்ணருடைய சிலைகள் வச்சுருக்கேன்ல, அந்த ரெண்டு பெரிய சிலைக்கு பின்னாடியுமே இந்த மயிலிறகு வச்சு வைப்பேன். பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த மயிலிறகு ப்ளஸ் வந்து அந்த சிலைகளை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்கும். எனக்கு பர்சனலாக வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இதை வந்து வார வாரம் சுத்தம் பண்ணிவிட்டு அங்கே வச்சுக்குவேன். அதுக்கப்புறமா வந்து எல்லா க்ளீனிங் ஒர்க்கும் முடிஞ்ச பிறகு மஞ்சள் குங்குமம்லாம் அங்கெல்லாம் சிதறி இருக்கும். அதனால் வந்து நான் முடித்த பிறகு தான் மாப் போடுவேன். மாப் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் விளக்கேற்றுவேன். அந்த மாப் போடும்போது நம்ம அதில் கொஞ்சமாக கல்லுப்பு, அதுக்கப்புறமா பன்னீர், அடுத்து வந்து நம்ம எந்த லிக்விட் யூஸ் பண்ணுறோமோ அந்த லிக்விட் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். நான் வந்து லைசால் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா அது கூடவே ஜவ்வாது. பூஜை அறைக்கு நம்ம வந்து ஒரு பவுடர் அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கூட ரொம்ப நல்லது. அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஒரு கோவில் போல் ஒரு ஸ்மெல்லை வந்து நமக்கு கொடுக்கும். அந்த பவுடர் ஒன்று வந்து எனக்கு இப்போது தீர்ந்து போச்சு. அதனால் நான் வந்து அதை யூஸ் பண்ணலை, இன்னும் வந்து அரைக்கலை, கொஞ்சம் டைம் இல்லை அப்படின்றதுனால. இந்த மாதிரி நம்ம மாப் போடுற தண்ணியில் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாப் போட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜை ரூமில் வாசப்படி நாங்கள் வச்சுருக்கோம். அதில் வந்து இந்த மாதிரி நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அது கூடவே கொஞ்சம் பூவும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே கிடைக்கும். நிலைவாசலில் கண்டிப்பாக வந்து நம்ம இந்த மாதிரி செய்வோம். பூஜை ரூம்லேயுமே வந்து சைடில் இந்த மாதிரி செய்யும்போது அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கேற்றுவோம்.
விளக்கேற்றி ஏற்றும் போது அந்த எண்ணெயை வந்து அங்கே ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். விளக்கு அதாவது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். விளக்கு எரிய எரிய அந்த திரி கூட வந்து இந்த பச்சை கற்பூரமுடைய ஸ்மெல்லும் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியை வீடு முழுக்கவே நமக்கு ஸ்ப்ரெட் பண்ணிவிடும். அதுக்கப்புறமா வந்து நான் இந்த விளக்கு ஏற்றுறதுக்காக அந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தேன். அந்த திரி ஸ்டாண்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. கண்டிப்பாக வந்து விளக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு அந்த தீபம் ஸ்டாண்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குது. சாரி, திரி ஸ்டாண்ட் வந்து வாங்கிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபைனலாக வந்து எல்லா க்ளீனிங் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. நானும் வந்து நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம் அந்த டிப்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக வந்து நம்ம க்ளீனிங் ஒர்க்கை முடிச்சுட்டு இந்த மாதிரி சாம்பிராணி ஏற்றிட்டு நம்ம பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி ரூம்குள்ளேயே, அதாவது பூஜை ரூம்குள்ளேயே இருக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணும். அந்த ஸ்மெல் வந்து நம்மளை அந்த அளவுக்கு ஈர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போ நீங்கள் பூஜை ரூமை கிராஸ் பண்ணாலும், அதாவது பூஜை கபோர்டை கிராஸ் பண்ணாலுமே இந்த ஸ்மெல் வந்து உங்களை அப்படியே ஈர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். நாம் இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸ் எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.